யார் வாத்தியார் இது? ஆ?
நாடு எங்களது நாடு பரமசிவன் வாழுகின்ற தேசமடி நாங்க. கொடகு மலை எங்களது நாடு, எங்களது நாடு குமரேசன் வாழுகின்ற தேசமடி நாங்க. மலை கொடகு மலை எங்களது நாடு, எங்களது நாடு குமரேசன் வாழுகின்ற தேசமடி நாங்க. அம்மா பச்சை மடி பவள மடி எந்த நடி அம்மா, எந்த நடி அம்மா காலகத்தில் ஏற்ற மடி. அடே சாமி, அடே ஐயே,
வாபுல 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 வாபுல.
அட சாமி, இன்னைக்கு என்ன சாமி நீ வாக்குறன்ற சாமி வாக்குறன்ற ஏ சாமி,
போடா.
அட ஐயே, இவன் மெரிச்சு மெரிச்சு நக்கிறா சாமி, மெரிச்சு நக்கிறா.
ஓ
அட ஐயே,
அடி ஓடாய்.
சாமி, ஏ சாமி, ஏய் அட சாமி, ஏ சாமி, கத்தி கட்டா கத்தி கட்டா சாமி, எனக்கு நடுக்குதி சாமி.
ஏய் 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 புடி நீஞ்சிரும். கத்தி காட்டனா? ஐயோ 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 ஐயோ, என் மரியாதையா குறைச்சிட்டேன்.
ஏ சாமி, ஏ சாமி, நீ யார வாக்குறன்ற சாமி வாக்குறன்ற
நான் யார் தெரியுமா? நான் யாரு? டேய், இந்த ஊரு சர்வேயர் இருக்காரு மனோகர், அவர் கூத்தியாவது புள்ள நான்.
கரும்பு ஏ சாமி, ஏ ஐயா, ஏ பாறையா, பக்கமாயிரு பக்கமாயிரு பக்கமாயிரு.
ஈஸ்வரன் பேமானி. ஏய் டேய், பக்கமாயிரு, என் நடுமயிறுன்னு சொல்லு பாரு.
ஏ சாமி, நான் சொல்றேன் சாமி.
பெருத்தா பெருத்தாளு நாட்டாள்.
ஏ சாமி, இவன் உத்து உத்து வாக்குற பாரு சாமி.
ஓ ஊத்து ஊத்து பாக்குறான் பாரு.
ஏ சாமி, காலையில ஏ சாமி, காலையில இவன் மெரிச்சு வாக்குற சாமி, மெரிச்சு வாக்குற.
என் மூட கலப்பாத சொல்லிவிடும் சொல்லியா. ஏய் ஏய் குறப்பாம.
ஏ ஐயா, என் பாசம் உனக்கு புடுக்கல.
ஓ பிடிக்கல பிடிக்கலையான்னு சொல்லு.
ஏ சாமி, என் பொச்சு எனக்கு உன் பொச்சு உனக்கு.
ஓ
ஐயா, அரசு பேச்சு சாமி.
அவு ஓ பச்சியா.
அவ்வா, ஏய், என் பேச்சு எனக்கு சாமி, நாங்க குறை பேச்சு சாமி.
ஓ ஒரு பேச்சு அரை பேச்சு மத்தவங்க பேச்சு.
குறவே சச்ச அரை பேசு பத்து பேச மஸ்ரு பேசு சாமி.
ஐயோ விட்டு பிற்பாடு மாட்டிக்கிட்டேன்டா இவளுக்கிட்ட.
யாரா ஐயா சாமி, நான் பேசுறது உனக்கு வாயில் ஓக்கல.
ஓ ஓ டேய், வாயில பூர்ணன்னு சொல்லு.
வேற சாமி சாமி உன் காது வழக்காது சாமி.
ஏன் அங்க போய் அது செய்யற? டேய், செவிட்டு காது இல்ல நெல்ல காது.
வேற சாமி, நான் சொல்ற பாசம் வாயில பீல.
நீ என்னடா செய்வ?
வேற ஐயா, நான் வந்திருக்கிறேனே, நான் சபைக்கு வந்த போது நான் யாரு கேளாதாலும் நாளைக்கு வச்சுக்கலாம்.
ஓ ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஓ ஆ
நான் என்ன செய்யறேன்றது இல்ல சொல்லிட்டா. அரே நான் வாங்க சொல்றேன். ஏய், நான் கூட போறேன் கட்டுவே குறி. ஏய், கூட போறேன் கட்டுவே குறி சொல்லுவேன். கோணமான பச்சை நான் கோணமான பச்சை. யாரா ஐயா ஐயா கேள்ற கைத கேள்ற கைத கேள்ற கைத.
கூட மரம் கட்டுவேன். அடி உமாலாய்
ஏய் அட சாமி, அட ஏய் கூட்ட காட்டாத சாமி.
குடி கட்டுடாய். ஒரே குத்துதான் குட்டி குட்டி கீச்சுக்கும்.
சாமி எனக்கு பயம் நடுக்குது சாமி.
நடுக்கிறது சாமி.
நீ கட்டியதான் காட்டுல ஒண்ணு சாமி.
சரி டேய் டேய், கூட மரம் கட்டுவ, குறி சொல்லுவ.
குறி சொல்லுவேன், கோணமான பச்சைகளை குத்துவேன்.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ
டேய், கூடாத பெண்ணை கூட்டி வைப்பேன், சேராத பெண்ணை சேர்த்து வைப்பேன். ஆண்களுக்கு மருந்து உண்டு. டேய், நீ யாரான இவரை பண்ற?
பர்த்திய எங்க பாட்டி என்கிட்ட படிய மாட்டேங்கிறான்.
சரிதான்.
அந்த கிழவு முடியா போய் போய் படுத்துக்கிறான். அதை மடக்கிற மாரி உனக்கு ஒரு ஓ
வேற சாமி, வேற சாமி, உங்க பாட்டி உனக்கு வேணும்னா நான் சொல்ற லேக்கு மேல கொண்டு வரையா சாமி.
என்ன லேகம்?
யாரா தெரியுமா?
ஆ
இந்த கிளி வெட்ட இருக்குது பாத்தியா? கிளி வெட்ட
கிழவி வெட்டியா? அது எங்க போய் தேர்றது?
தேடணும் போயிட்டு.
ஆ வேணும்.
உனக்கு உங்க பாட்டி வேணுமா வேணாமா? யாரா சாமி, கொசு மூத்திரம் கூட்டாங்க வேணும்.
கொசு மூத்திரம் ஒரு கொட்டாங்குச்சி, கருங்கல் வேறு, அப்புறம்
வர சாமி, ஆமா சாமி. யார சாமி, உலக கொழுந்து இருக்கு பாத்தியா? உலக கொழுந்து.
உலக்க கொழுந்து, உலக்க கொழுந்து எங்க போய் தேர்றது?
யார சாமி, உங்க பாட்டி வேணுமா வேணாமா?
ஓ ஐயோ வேணும் வேணும். உலக்க கொழுந்து.
டேய், அது ஏண்டா கொந்தாணி பட்டை வேணும்?
என்ன முந்தாணி பட்டை?
குந்தாணி பட்டை.
இரு இரு ஒண்ணு ஒண்ணு சொல்லு.
யார சாமி,
கொசு மூத்திரம், முந்தாணி பட்டை, கருங்கல்லி வேறு, அப்புறம்
பட்டை வேறு. ஏய், இதெல்லாம் இன்னும் இருக்குது, இதெல்லாம் சேர். ஏய், கருவாட்டு ரத்தம்.
கருவாட்டுல எங்க இருக்குது ரத்தம்? கருவாட்டு ரத்தம் கொண்டாந்து இதெல்லாம் கொண்டாந்தா வேணும்.
யார சாமி, உங்க பாட்டி வேணுமா வேணாவா? ஏய், இதெல்லாம் போட்டு ஒரு கொப்பரில போட்டு கடி கடி கடின்னு கடைஞ்சி
இதெல்லாம் மை கூட்டி ஓ உன் கொப்பரில போட்டு கடையணும்.
நல்லா கடைஞ்சி சாமி, அதுக்கு அளவு இருக்கிறாரோ ஐயா. எப்படியா காலையில எவ்வளவு நக்கணும்?
எப்படியா? எவ்வளவு தன்னாக்கணும்?
எவ்வளவு?
யாரியா காலையில எவ்வளவு தன்னாக்கணும்?
ஏய், மத்தியானம் அவ்வளவு நக்கணும்.
எவ்வளவு தன்னாக்கணும்?
ஏய், அளவு நைட்டுக்கு எவ்வளவு நக்கிக்கோ.
நைட்டுக்கு
கஜா என்னடா?
காலையில அவள் தன்னாக்கணும், மத்தியானம் இவள் தன்னாக்கணும், சாயங்காலம் என் பாடி தன்னாக்கணும்.
ஏய் அளவுடா அளவு இவ்வளவு.
வேமானி முண்டா. சரி இருந்த போது அது வைத்தியம் இருக்கட்டும்.
ஏற சாமி
நீ வந்து கைரேக பாப்பியா?
பாக்குண்டா சாமி.
இந்தா
ஏற சாமி.
எங்க அப்பா பேரு முத்துசாமி, எங்க அம்மா பேரு தைநாயகி, என் பேரு முருகன். சொல்ல பாக்க.
ஏற பையன்.
அப்படியா? சரி சரி.
சரி அது பண்ற சாமி. டேய் நான் பச்சை குத்துவேன் சாமி.
இப்படியா வீதியா போனா?
பச்சை குத்துவேன்.
அப்படியா?
எப்படி குத்துவேன்?
எப்படி?
உட்கார வச்சு குத்துவேன், படுக்க வச்சு குத்துவேன், நிக்க வச்சு குத்துவேன், குனிய வச்சு குத்துவேன். யார சாமி
இந்த வேலையில எங்க இருந்து உடந்துட்டு இருக்கு? எங்க இருக்கு?
ஏலாதே
உட்காந்து வச்சு குத்துறது, நிக்க வச்சு குத்துறது, படுக்க வச்சு குத்துறது.
ஏற சாமி நான் முட்டி போட்டுக்கிட்டு குத்துவேன் சாமி.
ஓ ஏம்மா ஒண்ணு விட்டா அதான் பூடுவான்.
ஏற ஐயா டேய் நீ என்ன நினைச்சுக்கணா?
நீ போ.
நான் உட்கார வச்சு குத்துனா அது விநாயகர் பெருமா மாதிரி, நிக்க வச்சு குத்துனாக்கா முருகப்பெருமாரி.
ஓ அப்படியா?
ஏய் நான் முட்டி போட்டு குத்துனா ஆஞ்சநேயருக்கு எப்படி முட்டி போட்டு இருக்கிறாரோ அது போல படுக்க வச்சு குத்துனா ரங்கநாதர் எப்படி வள்ளி கொண்டு இருக்கிறார்?
படுக்க வச்சு குத்தனா இரு, என்னடா மாநாட தண்ணி கட்ட போறீங்க காலையில படுத்து தூங்குறோம்.
ஏய் ரங்கநாதர் வள்ளி கொண்டு இருக்கின்றாரே அதை போல குத்துனா படுத்துக்கிட்டு குத்துவேன்.
ஓ இருக்கட்டும். சரி வீதி மார்க்கமா போ.
இருந்தாலும் நான் வந்தேனே, நான் யாரு?
யாரா?
யாரா ஐயே
ஓ
அட அக்கத்தல் கூட வைத்து பக்கத்தல் பச்சை குத்தியே.
பக்கத்தில் கூட வச்சு பக்கத்தில் பச்சை குத்தி.
அக்கத்தல் கூட வைத்து பக்கத்தல் பச்சை குத்தியே.
பக்கத்தில் கூட வச்சு பக்கத்தில் பச்சை குத்தி.
நான் வெக்கத்தல் சிறந்த மாதே.
ஓ
ஓ அம்மையாரே அத்தியாரே ஏ பையா நான் வேலைவன் தேவியாரே.
சரிதான்.
சாமி மனைவி என் பேரு தேவியானே.
வேலவனுடைய மனைவி உன் பேரு தெய்வ யானை. அம்மா நீ இந்த வேஷத்திலே இருக்கலாம்.
ஏய் ஏன்டா ஏண்டா ஏன் தெரியுமா?
தெய்வ யானை முருகனுக்கிட்ட போவாத. இதுதான் உனக்கு பிடிச்ச வேஷம். ஏன்?
எங்க வீட்டுக்காரு நான் தேவலோகத்தை பெண் இந்திராணிக்கு அதாவது தேவதனுக்கு பிறந்தவன். நான் முதல் கல்யாணம் பண்ணாரு. என் அழகு பிடிக்கலன்ட்டு டேய் குறைச்சு பெண்ணை போய் கட்டிக்கிட்டாரு.
ரெண்டாம் தாரமா நம்பிராஜன் மகன்.
ரெண்டாவது தரமா இப்ப அவளை போலவே நான் குறைத்து எப்படி?
அதாவது மாதிரியான குறத்தி, நீ அதை விட பச்சை குறத்தி.
ஏ சாமி நீ நல்லா நக்கிற சாமி.
அம்மா காட்டம் ஒரு பக்கம் இருந்து நக்கிக்கிட்டு பேமானி முட்டை.
அப்படி இருக்கட்டும். டேய் இன்னைக்கு வேலை வந்து மனைவியாக கொரோனா போட்டு வந்தானே.
அதனால
ஏன் இந்த அசுரன் மதம் எடுத்த அசுரனை கொல்ல வெல்ல வேண்டாம், அன்னவருக்கு ஜாடையாக குறி சொல்ல வேண்டாம்.
வெல்ல வேண்டும்.
அதற்காக இருக்கிறேன்.
போ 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 போ.
போயிட்டு வந்தா எப்படி போன முதல்ல? யாரா ஐயா எவரடா காலையில சிவகிரா சாமி.
என்ன
யார சாமி?
அந்த பொண்ணு தானே காலைல இருந்து நைட்டு ஃபுல்லேருந்து பார்க்குதுடா.
என்ன செத்து போன புள்ளி தூக்கி வச்சுட்டு வந்து முத்தம் கொடுத்தாளாம்.
அந்த கம்பத்தாண்ட நிற்கிது.
யார சாமி?
செத்து உன் சிரிப்பு போகணும்னு
நைட்லேருந்து பார்த்துன்னு.
யார சாமி?
விடிஞ்சு என் உத போகலடி.
சாமி நீ பக்கமாயிரு சாமி, கொஞ்சம் பக்கமாயிரு.
உன் கூட வந்த மாதிரி இல்ல, அவன் நடு மசுரு, நான் பக்க மசுரு.
டேய், எதற்காக வந்துகிறாய்?
ஓ, குறி சொல்வாங்களாம், கைரேக பாப்பாங்களாம், பச்சை குத்துவாங்களாம்.
யார சாமி? யார சாமி? நான் முக்காலம் அறிந்து வருங்காலம் செல்லுங்காலம் நீ போங்காலம்
எனக்கு போகலாம். உனக்கு இல்லடா, எனக்கு சொன்னாங்க.
பொதுவா முக்காலமும் மருந்து சொல்லக்கூடிய கோரத்து.
போயிட்டு வரேன்.
டேய் கோத்தி, டேய், குறி சொல்வாயா?
சாமி சொல்லுவ சாமி.
அதாவது நான் வாங்கியிருக்கும்படியான இந்த ஆயுத வரிசைகளை எல்லாம் வைத்து இந்த முக்காலமும் நானே ஆளுவேனா அப்படின்னு என் கையில் பார்த்து சொல்வாரு.
சாமி முக்கால் மணியே மாலன் அதுதானே சாமி. முக்காலமா மருந்து சொல்ல வேணும்.
ஆமா, நானே ஆளுவேனா, இந்த ஆயுத வரிசைகளை எல்லாம் வைத்து வளைப்பேனா அப்படின்னு என் கையில் பார்த்து சொல்லு.
நீ முக்காலமா ஆளவே ஆள மாட்டியா? அட சாமி இதுதானே அப்படியே சொல்லிட்டு போயிடுறேன்.
ஆமா.
அப்படியா? ஐந்து காலத்து யானை முகத்து அந்த சிந்தையில நிலத்தை கூறி நீ உரைக்க வேணும்.
காலைலையா?
சாமி
காலைல நீ போறேன்
எப்படி தெரியுமா?
ஆ ஆ ஆ
என் குலதெய்வத்தை வேண்டி விட்டேன், என் சாமியத்தை நினைக்க போறேன், உன் சங்கதிய சொல்ல போறேன், என் குலதெய்வத்தை நினைக்க போறேன்.
ஆ ஆ ஆ ஐயா ஐயா
கேள்ற ஐயா, உன் குலகோத்திரம் சொல்ல
சொல்லிடணுமே.
ஆ
போறேன். என் ஆண்டவனை நான் நினைத்தேன், உன் ஆயுசைய சொல்ல போறேன்.
நீ தானே சொன்ன நீங்க ரெண்டா நாள் காலைல போறேன்னு.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஏய் அட உன் பேரோவா? ஏய் உன் பேரக்கா ஆக்கோடாக
மணி, எங்க அப்பாட்ட போய் காலைல யார் வீட்டில் சாப்பாடுன்னு கேட்டியா?
உன் உடன் பிறந்தோ ஓ ஹரியாரே காத்திரியாரே உதயகிரி உன் அண்ணன்.
எங்க
அரசாமி, ஏய் உன் எப்படி தெரியுமா?
ஆ
அரக்கர் குலத்துல அவதரித்த ஏய் சூரபத்மன், தாருகன், சிங்கமுக, பானுகோப, கண்டன், கார்கோடகன், முண்டன், மூர்க்கன் சொல்லும்படி அரக்கர் குலத்துல அவதரித்தவர்கள் நீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த வேலவனுடைய வேலுக்கு பயந்து கண்ணே இரண்டு பேர்கள் மட்டும் தப்பித்திருக்கிறீர்கள்.
ஆ ஆ ஆ ஆ
திசை மாறி வந்து உதயகிரி ஒருவன், அஷ்டகிரி ஒருவன் ஆடிக்கொண்டிருந்தீர்கள்.
ஆ ஆ
ஆனால் உதயகிரி சென்றவனால் மாண்டு விட்டான் வேலாயுதத்தால.
ஆ ஆ ஆ
இன்றைய தினத்துல நீ எதற்காக வந்திருக்கிற தெரியுமா?
ஆ
அசுரர்களை அதங்கோலம் செய்து கொண்டிருக்கின்றாய்.
ஆமாம்.
அதனால அந்த வேலவரை நீ பழி வாங்க வேண்டுமானால் எப்படி செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
கண்ணே என்ற ஒரு ஜோகி ஒருத்தன் வரான் எங்க ஊருக்கு.
ஆ ஆ
எங்க பக்கத்துல இப்பதான் பாத்துட்டு வந்தான். அவன் சொல்ற மாதிரி கேட்கலன்னா அவன் பாம்பை விடுறான்றான், அவன் பள்ளி விடுறான்றான், இப்படி எல்லாம் சொல்லி செய்து கொண்டு இருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த ஜோகி இப்ப வர்றான். அவன் வந்த உடனே நான் மோடி வைக்கிறேன், இந்த மோடியை ஜெயிச்சுட்டேனா நீ என்ன கேட்கிற அதை கொடுக்குறேன் அப்படின்னு அந்த ஜோகி கூட சொன்னேனா நீடோடு நீ வாழலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. அந்த ஜோகி வர நேரத்தில் அந்த ஜோகியாகப்பட்டவன் மாயா ஜலமந்திரம் எல்லாம் எனக்கு தெரியும்.
ஆமா
கடைக்கு ஒரு பணம் வேண்டும் அப்படி என்று கேட்டு வருகிறான்.
ஆமா ஆ ஆ ஆ ஆ
அப்படி வந்தால் அவன் இடத்தில் நான் சென்று அடே ஜோகி, நான் வைக்கும்படியான மோடிகளை அனைத்து எடுத்தால் உனக்கு நான் அடிமை, அப்படி எடுக்கவில்லை என்றால் நீ எனக்கு அடிமையாக வேண்டும் அப்படின்னு அவன் சொல்லணும்.
ஆ ஆ ஆமா ஆமா, இதுதான்.
இதுதானே நான் பார்த்து வருகிறேன், நீ புறப்படு.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஜோகி எங்கடா வரான்?
யாரா ஜோகியா?
அடே யாருங்க?
ஆ
என்னுடைய உருவத்தை மாற்றி நான் ஜோகியாகவும் என் இளைய மனைவி வள்ளி ஜோகியாகவும் நாங்க போறோம். அந்த அசுரனை தீர்த்து கட்ட போறோம்.
இந்த துத்தீர மூர்த்தி தந்தீரமாக ஜோகி ரூபா தான் எடுத்தான்.
மைக்கு யாரு?
இப்ப முருகப்பெருமானாகப்பட்டவரும் இப்ப சோகியாக சென்று அந்த சூரனுடைய அகம்பாவத்தை அடக்க வேண்டும். அடியே
ஏய்
பாத்தியாங்கடா?
அது கேனியாச்சு, இது மட்டும்
அடியே தெய்வான வள்ளியா தெய்வானியா?
ஓ சுவாமி வள்ளி.
ஆஹா, வள்ளி நாயகம் இப்பொழுது சென்று
ஆ, என்ன இது?
இது உனக்கு இருக்குதான் எனக்கும் அதெல்லாம் கொஞ்சம் கேட்கிறேன்.
ஆமா.
இப்ப நாம பொழுது மோடி வைக்க வேண்டும்.
அப்படியா?
அவன் வைப்பான், நாம எடுக்கணும்.
ஆ,
ஆமா, வைக்கிற மோடியா நாம
நாம எடுக்கணும்.
நம்ம எடுக்கணும்.
எடுக்கணும். இது கடையங்காட தருமா ஐயா, கடைக்கு ஒரு பணமா?
பாம்பு எடு, பாம்பு எடு, பாம்பு எடு.
ஆ புஷா, ஆ புஷா, ஆ புஷா, ஆ சாமி, இது மலையாளம்,
ஆ ஏய், மலையாளம்
மலையாளம், மலையாளம்.
இந்த மலையாளம்.
மலையாளம்.
ஏ புடா, ஏ மலையாளம் வந்துட்டோம்.
ஏன் சொல்லு? ஆமா வந்துட்டோம்.
இதெல்லாம் யார் மார்க்? இதான் செட்டிமார் தெரு.
சரிம்மா தெரு.
ஆமா, ஏன் செட்டியாரா?
ஆ
வாடா. நீங்க செட்டி மாறு செட்டியார்.
செட்டியார் செட்டியார் செட்டியார்.
ஆனா நான் வந்து கடைக்கு ஒரு பணம் எனக்கு கொடுக்கணும்.
ஆமா, பணம் கொடுக்கல என்ன பண்ணுவான்?
கொடுக்கணும்னா ஏன் பாம்பே புசு ஆ புசு புசுன்னு விடுறான்.
ஏய் எங்க மகாராஜா உத்தரவில்லாத பணம் கொடுக்க முடியாது.
யாரு? முடியாதா?
ஆமா.
கூட்டிட்டு வா.
மருந்தா போட்டா மயக்க விட்டுருவேன்.
நாங்க
ஏய்
ஏய்,
என் பொண்டாட்டி பையன் அண்ணனா நீங்கெல்லாம் மையா பூடிக்கிடும்.
இருக்கிற முடி காணாம போ. பிடி சாப்பிடுற
பொண்ணு சேர்ந்து கூட பாம்பு விட்டுருவேன் நானு.
ஏ வள்ளி, என்ன இப்படி பேசுறான்?
கவி தெரியல.
ஐயா ஒரு பணம் கொடுக்கலனாக்கா யாரு அவன் எதுக்கான சோகி உக்கார போய் அவன் பேச கேட்டுக்கிட்டு
அவனை கூப்பிடு. இதெல்லாம் எங்க மோடி வைக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு முட்டை வேணும், எலுமிச்சம்பழம். யாருடா?
யாரடா
யா சாமி? ஓஹோ,
நீ சரியான சோகியாக இருந்தால் கடைக்கு ஒரு பணம் தர முடியாது. அப்படி தர முடியல என்றால் இந்த கடையை கடத்தருவோம், நான் அழைத்து விடுவேன் என்று சொல்கிறாய் அல்லவா?
என்ன என்ன என்ன?
அதனால இந்த கடையை கடத்தருவோம் அழிப்பதற்கு முன்பாக நான் வைக்க முடியாத மோடிகளை நீ எடுத்தால்
மோடி வைக்குது, மோடி எடுக்குது.
பட்டார்னு அடிப்பான். வைக்க முடியாத மோடிகளை எடுத்தால்
ஏ போல மிசா பச்சி பச்சா வச்சிருக்கோம்.
கவி பேச்சு பேச்சா இருக்கு.
இந்த அஷ்டகிரி, இந்த கார்கோடிகள், என் நாட்டு மக்கள் அனைவரும் உனக்கு அடிமை. அப்படி எடுக்கவில்லை என்றால் நீங்கள் எனக்கு அடிமையாக வேண்டும்.
நாங்க எடுக்கலன்னா நாங்க அடிமை.
நீ எனக்கு அடிமை.
ஏ மீசே பாரியா பஞ்சராட்டா இருக்கு.
ஆய் உக்கார.
மீசா வச்சுக்கிட்டான், மீசா கொட்டை மேற் பையன். ஏ புள்ள, நான் வந்து மோடி எடுக்க போறேன்.
கவி ஆமா
அவன் என்ன சொல்றான்? அவன் எதுக்கான சோகி?
நீ தானே, நீ அந்த
ஏ அண்ணா அடிக்காதோ, அவன் செத்தா அப்புறம் சாவு சாவு ஒன்னா புடிச்சுக்கோ.
நீ தான் வந்தா
சோகி. அதனால நான் வைக்க முடியாத மோடி எடுக்கிறான்.
பையன் எடுத்தாடா.
ஆ ஆ
எப்போது நான் வைக்க முடியாத மோடி எந்த தர்ஷனையும் காணாம மோடி எடுக்க முட்டை காணா, எலுமிச்சை பழம் காணா, சோம்பை காணா.
எத்தனை வாங்கல தட்சிணை வை. ஏன் நாட்டார கூப்பிடு. மோடி எடுக்கக்குள்ள ரத்தம் கம்மி சத்தா யாரு கொடுக்க போறான்? ஏய் ஏ புள்ள, எத்தனை பாக்கல காசு வைக்க சொல்லு.
எந்த காசு இப்போதைக்கு கிடைக்காது.
சோகி இதோ ஆட்டு தர மாடு, இதை எடு.
ஏ அம்மா, பச்சமாடி நான் நடிக்க பகவதியே.
தாயே
அவன் தெருவில் அது ரெண்டு மாமா பகவதியே.
ஏய் வச்ச போட நான் அடிக்க பகவதியே.
ஏ பச்சமாடி நான் நடிக்க பகவதியே, என்ன வந்து நீங்க காக்க வேணாம் பகவதியே.
நான் எப்ப இருந்த ஆளு, நான் வைக்க முடியாத மோடி அவன் எதுக்கான சோகி வந்து எடுக்க முடியுமா?
முடியாது முடியாது.
நீ எடுக்கணும்ப்பா.
அண்ணா, இந்த நாடகம் தானே அங்க பார்த்தோம் நம்ம ரெட்டியார் பாளையத்துல.
ஏ புல, தூக்கி தூக்கி அடிக்குது இப்படி மோடி.
அண்ணா
நீ
ஏ புல, என்னடி இப்படி?
ஏய் தெரியலையே.
அவன் மீசா பார்ட்டி கொஞ்சமா.
நீ எடுக்கணும்.
ஏ புல, என்ன தூக்கி அடிக்குது?
சொல்லுமா அடிக்குது.
நீ போய் கவுத்து படுத்துக்கோ, அது மேல எடு.
நீ தான் எடுங்க போ.
வச்ச போடி நான் எடுக்க பகவதியே.
அச்சமா நாகம்மா பகவதியே.
ஆஹா, சமா சமா சமா.
ஏ மீசே, என் முன்னாடி எடுத்துட்டா அவன் கொண்டாடி சாண்டுவா குரு குர்ரா.
எனக்கே அடிமை, எனக்கே அடிமை,
அனைத்துமே எடுத்து விட்டான்.
எனக்கே அடிமை.
சொன்ன பிரகாரம் உனக்கு நான் இப்போது அடிமை.
அடிமை.
ஆமா.
ஏ சுரேந்திரா, நான் தான் முருகப்பெருமான்.
ஐயா, முருகபெருமானா நீங்கள் சோகியாக வந்தீர்கள்.
ஜோகியாக வந்தது நான் தான்.
உங்களுடைய பெருமை தெரியாமல்
என் வேலுக்கு பயந்து நீங்கள் வாழ்ந்து கொண்டு வந்தீர்கள். உதயகிரிய ஒருவனும் அஷ்டகிரிய ஒருவனும் நீங்கள் ஆண்டு கொண்டு வந்தீர்கள்.
ஆமா.
அதனால் வேண்டி உனக்கும் எனக்கும் போது அமர்.
ஐயா, அதாவது உங்களுக்கு ஏற்கனவே உங்களுடைய வேலைக்கு வந்து நான் ஓடினேன் அல்லவா?
ஆஹா, ஆமாம்.
மறுபடியும் உன்னிடத்தில் எனக்கு அமர் தேவையில்லை.
ஆஹா, ஆ, ஆஹா.
அதனாலே உன்னுடைய வாதத்திலே இருந்து எனக்கு உயிர் மிச்சம் தருமாறு உன் வாதத்திலே இருந்து கேட்கின்றேன்.
அப்படியானால் நீ என்ன செய்ய வேண்டும்? என் மயில் இருக்குது பத்தியா, அது கீழே காலடியில கார்கோடகன் பாம்பாக வேண்டும்.
ஆமா ஆமா. கார்கோடகன் ஒரு பாம்பாக நான் இருக்க வேண்டும்.
ஏன் தான் உன் பெருமை எங்கேயும் வளரும்.
ஆமா.
எங்கெங்க கோயில்ல திருவிழா செய்யறாங்களோ கீழே பாம்பு இருக்கும், மேல மயில் இருக்கும், மயில் வாகனத்து மேல நான் இருப்பேன். அதனால உனக்கு பெருமை உண்டு.
அதனால இப்போது நான் பாம்பாகவே மாறி உனக்கு ஒரு சேவகனாக இருக்க வேண்டும்.
ஆமாம்.
அப்படியாக வருகிறேன்.
இப்படியாக கந்தன் கார்கோடகன் ஆர்ப்பாட்டம் என்னும், ஆஹா, கந்தன் கார்கோடகன் ஆர்ப்பாட்டம் என்னும் மலையாள பகவதி மகிமை நாடகம் இத்தோட முற்றி பெற்றது. இது ஆடின பேர்களும் பாடின பேர்களும் கண்ணால் பார்த்த பேர்களும் பாசியம்மனுடைய அருளை பெற்று சுபசேமத்தோடு வாழ்வார் என்று வாழ்த்துகின்றேன். இதே மேடையில் இன்று இரவும் நாடகம். எல்லாம் ஜோர கஜல் கஜல் கஜல்.